மனிதனுக்கு முதல்ல மத பிரச்சனை வரக்கூடாது, இரண்டாவது ஜாதி பிரச்சனை வரக்கூடாது. இந்த ரெண்டும் இல்லாத வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஈஸியா ஒண்ணு கண்டுபிடிச்சிடலாம். என்ன தெரியுமா? ஒரு ஆட்டை காட்டி இதுதான் சிங்கம்னு சொன்னா நம்ப போறதில்ல. சிங்கத்தை காட்டி இதுதான் புலின்னு சொன்னா நம்ப போறதில்ல. குதிரையை கழுதைன்னு சொன்னா நம்ப போறதில்ல. கழுதையை குதிரைன்னு சொன்னா நம்ப போறதில்ல. ஆனா மனுஷனை மட்டும் பாருங்க, அதுலயே மனித இனத்திலேயே ஒரு பொண்ணை காட்டி இதுதான் ஆம்பளைன்னு சொன்னா நம்ப போறியா? ஒரு ஆம்பளையை காட்டி இதுதான் பொம்பளைன்னு சொன்னா நம்ப போறியா? ஏன் அதுல கொஞ்சம் மாற்றமா பிறக்கிற அரவாணியை கூட ஈஸியா கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல பேரு வைக்கிறோம் இல்லையா? திருநங்கைன்னு பேரு வைக்கிறோம். அப்படிப்பட்ட புண்ணியமான மனித உடல்ல பிறந்து எதுக்கு இத்தனை ஜாதி மதம்னு கேக்குறேன்னு. எப்ப ஒருத்தன் சந்தேகம் இல்லாத வாழ்க்கை வாழ்றானோ அவன் தான் நிம்மதியா வாழுவான். என்னுடைய மதம் உருவ வழிபாடு இல்ல, அந்த மதம் உருவ வழிபாடா இருக்கு, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. எல்லா மதத்திலையும் உருவ வழிபாடு இருக்கு. எல்லா மதத்திலையும் உருவ வழிபாட்டை தாண்டி ஒரு செயல்பாடு இருக்கு. இந்த ரெண்டுமே இருக்கு. ரெண்டு மதத்திலையுமே கடவுள் இல்லைன்னு நிரூபிக்க முடியும், ரெண்டு மதத்திலையுமே கடவுள் இருக்குன்னு நிரூபிக்க முடியும். ஆனா இது எல்லாத்துக்கும் மனுஷன் முதல்ல உயிரோட இருக்கணும். உயிரோட இருக்கிறதுக்கு தான் இந்த வழிவகுத்திலே. அதுவே புரியாத. அதே மாதிரிதான் ஜாதிங்கிறத கூட. ஜாதிங்கிறது ஒரு தொழிலுக்காக தான் வைக்கப்பட்டது. இன்னைக்கு எல்லா மனுஷனும் எல்லா தொழிலும் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஜாதிங்கிறது ஒண்ணு தேவையே படாது. உன்னுடைய மனம் சந்தோஷப்படுத்துறது மத்தவனுடைய துன்பத்துல ஏன் எதிர்பார்க்கிற? மனிதன் எப்பெல்லாம் மனம் கசங்கின்றதோ, அந்த கசப்புக்கு எதெல்லாம் காரணமா இருக்குதோ அதெல்லாம் தூக்கி தூர போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. நீயும் ஒரு உயர்ந்த எண்ணத்துல போய் நிப்ப. அது மட்டும் இல்லாத ஒரு உயர்ந்த மனிதனாகவே இந்த உலகம் உன்னை ஆக்கிவிடும். எல்லா மதத்திலையுமே உயர்ந்த ஒரு மகான் இருக்கான். அந்த மகானுடைய நூல்களெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா அந்த எந்த மகானும் இதுல ஜாதி மதத்தை கடைப்பிடின்னு சொல்லியிருக்கவே மாட்டான். எல்லாரும் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், இந்த இயற்கையை தான் நம்ம இறைவனா வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா மதத்திலையும் இதை தான் சொல்லுது. அவங்க அவங்க இந்த மதத்துல சொல்லக்கூடியது எல்லாமே அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான். உருவமே இல்லாத கடவுளை நம்ம உருவமா இருக்குமே தான் வழிபாடு செய்வோம். நம்மளுக்கே உருவம் இல்லாத போயிட்டா நம்ம வழிபாடு செய்யவே முடியாது. இது ஒன்னே போதும் எல்லா மதத்திலையும் உருவம்னு ஒண்ணு இருக்குதுன்றதுக்கு. அதே மாதிரி இந்த பரமாத்மாங்கிறது உருவம் இல்லாத இருக்கு. நம்மளுடைய ஆத்மா இருக்கு. நம்ம இந்த உடலோட இருக்கும்போதே அந்த பரமாத்மாவை பிடிச்சிக்கிறது தான் இவ்வளவு பாடுபடுறோம். மனிதன் எப்பொழுதுமே எல்லாரும் ஒன்றுதான், ஒன்றுதான், ஒன்று.